ஓம் கணேசாய நமக. பணிவார்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். அத்தான் அத்தான் என்றால் நெஞ்சம் உருகாதா, மயங்குகிறாள் ஒரு மாது. அதாவது வரம் தரும் வக்கிர குருப்பெயர்ச்சி பலன்கள்ல பெண்களுக்குண்டான சிறப்பு பலன்களாக மீன ராசியில பிறந்த பெண்களுக்கு இந்த சிறப்பு பலன்கள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். இவர் இந்த ரிஷபத்தில் இருக்கிற இந்த குரு பகவான் வருகிற 15/10/2024 முதல் 11/2025 வரை உள்ள 120 நாட்கள் இந்த வக்கர கதியில அவர் இருப்பார். இந்த குரு பகவான் மீனராசியிலே பிறந்த பெண்களை பொறுத்தமட்டில் இவர் அதாவது ஏற்கனவே உங்களுக்கு ராசி நாயகன். மீனராசியை பொறுத்தமட்டில் ஒரே ஒரு பதிலாக சொல்லலாம், நல்லதை செய்தே கெட்ட பேர் எடுக்கக்கூடிய பெண்கள் யாரு அப்படின்னு கேட்டால் மீனராசியில பிறந்தவங்களை நெத்தி அடியாக ஒரே வரியில சொல்லிடலாம். ஏன்னா உங்களுடைய பிறவியினுடைய அமைப்பு என்ன அப்படின்னு சொன்னால், பொதுவாக யாருக்கும் தீங்கு இழைக்கக்கூடாது, மாறாக நன்மைகளை செய்ய வேண்டும். அவங்க சத்துருவாக இருந்தாலும் சரி, நாம நம்ம செய்ய வேண்டிய கடமைன்னு நம்ம செய்வோம், மற்றதெல்லாம் ஆண்டவன் பார்த்துக்கிடுவார். கீதையில் அதைத்தான் சொல்றார். என்ன சொல்றாரு? கடமையை செய், பலனை எதிர்பாராத அப்படின்னு அவர் சொல்றார். அதே அந்த அவர் சொன்ன கீதையின் சாரத்தை மீன ராசியில பிறந்த பெண்கள் அப்படியே ஃபாலோ பண்ணக்கூடியவர். இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை, இயற்கையாகவே உங்களுக்கு பிறவி அமைப்பு அப்படித்தான் அமைந்திருக்கிறது. ஆகையினாலே சத்துருக்கள் நண்பர்கள் அப்படின்னு பேதம் பார்க்காமல் அனைவருக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரே ஒரு ராசி மீன ராசி தான். அந்த கால தேவனாகிய பகவானுக்கு 12ஆம் வீடாக உங்களுடைய வீடு அமையப்பெற்றிருக்கின்றது. அதிலும் சுபமான வீடு, அது குருவின் வீடு. ஆகையினால் அப்படிப்பட்ட உங்களுடைய ராசி நாயகன் தான் உங்களுக்கு 3ஆம் இடத்துல, அதாவது நீங்க மீனம், அடுத்த 2ஆம் இடம் வந்து மேஷம், 3ஆம் இடம் வந்து ரிஷபம். அந்த ரிஷப ராசியிலே சென்று கொண்டிருந்தவர் வக்கிரமாக இருக்கின்றார். இந்த வக்கிர நிலை என்பது வந்து இவர் எந்தெந்த வீட்டை பார்க்கிறாரு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நேர் 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே போல உங்களுடைய 9ஆம் இடத்தையும் அவர் பார்த்துருக்கார். அதனை அடுத்து இந்த அவருடைய உங்களுடைய 11ஆம் வீட்டையும் அவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆக அந்த பார்வை பலன் என்பது இந்த வக்கரகதியில வந்து எப்படி வேலை செய்யும் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த பெண்கள் வந்து பொதுவாக உங்களுடைய இப்போ இந்த காலத்தில் வந்து பெரும்பாலும் 7 மணி 8 மணிக்கு தான் எந்திரிக்கிறீங்க. ஒரு சிலர் வந்து மட்டும்தான் அதிகாலை 5 மணிக்கு எந்திரிக்கக்கூடிய பழக்கம். இந்த மீனராசி அப்படிங்கிறதுனால பொதுவாக அதிகாலை 5 மணிக்கு எந்திரிச்சிங்கன்னு சொன்னால் அன்றைய நாள் முழுவதும் நீங்கள் என்ன எண்ணுகின்றீர்களோ அந்த காரியம் கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாம் செலவு இல்லாத ஒரு பரிகாரம். இந்த பரிகாரம் இது பரிகாரம்னு கூட சொல்லக்கூடாது, உங்களுடைய கடமை அது. அந்த தாத்பரியங்கள், அதாவது நம்ம வாழ்க்கையில் வந்து பாரம்பரியம் என்று அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு. அந்த பாரம்பரிய முறையை கடைப்பிடிக்கிறதுல வந்து இந்த மீனராசி பெண்களுக்கு ஈடு இணை யாருமே கிடையாது. அதனால தான் அந்த வாக்கியத்தை அந்த பழைய பாடல்ல இருந்து போட்டிருந்தேன். இந்த காலத்தில் ஏய் வா போ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த காலத்தில் கூட இந்த மீன ராசியில் பிறந்த நீங்கள் வந்து கணவனையோ காதலனையோ மதிப்பொழுக அழைக்கக்கூடிய ஒரு பண்பு வந்து உங்களுக்கு உண்டு. அதனால தான் அந்த பழைய பாடல்ல இருந்து ஒரு வரியை உங்களுக்கு எடுத்து போட்டேன். இது உங்களுக்கு மிகையாக சொல்ல முடியாது, ரொம்ப கச்சிதமாக பொருந்தக்கூடிய ஒரு வார்த்தை. இதை வந்து எப்பயுமே உயிரோட்டம் உடையதாக பாவிக்கக்கூடிய உங்களுக்கு வந்து பெரும்பாலும் உங்களுடைய காதலனையோ கணவனையோ உயர்ந்த இடத்துல வச்சு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட ஒரு ராசி பெண்கள் நீங்கள். அதிலும் குறிப்பாக அழகு பார்க்கக்கூடிய ஒரு பெண்கள், தன்னை விட தன் பர்த்தாவைன்னு சொன்னால் கணவனை, நண்பர்களை, கூட்டாளிகளை, அதாவது தன்னை விட அவங்கள வந்து உயர்த்தி காட்டக்கூடிய ஒரு பண்பு உங்களுக்கு வந்து எப்பயுமே உண்டு. இப்போ இந்த 3ஆம் இடத்துல வக்கரமாகி 7ஆம் இடத்தை அவர் பார்க்கின்ற பார்வை என்ன அப்படின்னு சொன்னால், பெண்களை பொறுத்த மட்டும் சில பேருக்கு வந்து உத்தியோகம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சய உத்தியோகம் கண்டிப்பாக உண்டு. இந்த 7ஆம் பாவத்துக்கும் இதுக்கு என்ன சாமி சம்பந்தம் அப்படின்னு கேட்கலாம். 7ஆம் பாவ சம்பந்தத்தை விட 7ஆம் வீட்டுக்கு 4ஆம் வீடாகிய உங்க ராசிக்கு 10ஆம் வீடு, அந்த வீட்டுக்கு உரியவரும் இந்த நாயகன்தான். ஆகையினால இந்த குரு பகவான் வக்கரம் ஆகி இருக்கின்ற இந்த வேளையில வந்து உத்தியோகம் தேடி அலைகின்றவர்கள் அல்லங்கில் போட்டித் தேர்வு எழுதியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உத்தியோக வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அது தனியார் உத்தியோகமாகவும் இருக்கலாம், அரசு உத்தியோகமாகவும் இருக்கலாம். இது போக ஏழரை சனியின் பிடியில் ஏற்கனவே இருந்து கொண்டு இருக்கின்றீர்கள், விரயச்சனியாக இருக்குது. ஆகையினால குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பங்கள், மாமன் மாமி பிரச்சனைகள், நாத்தனார் அத்திம்பேர் பிரச்சனைகள், இவைகள்லாம் அங்கங்கே ரொம்ப இப்போத்தான் புதுசாக உருவாகி கொண்டு வருகிறது. இந்த கல்யாணம் கழித்த பெண்களுக்கு வந்து, சுமங்கலிகளுக்கு வந்து இது ஒரு கடுமையான போராட்டகரமான ஒரு வாழ்க்கையாக ஓடிக்கொண்டு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய ராசி நாயகனானவர் வந்து 1க்கும் 10க்கும் உடையவராகி அந்த 1ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்திலையும் 10ஆம் இடத்திற்கு அவர் 6ஆம் இடத்திலையும் வக்கிரமாக இருக்கின்ற காரணத்தினால துணிச்சல் என்பது வந்து இந்த இடத்துல உங்களுக்கு மிக கடுமையாகவே வேலை செய்யும். பொதுவாக பயந்தாங்கொள்ளி தான் நீங்கள். இந்த மீனராசியில் பிறந்தவங்க வந்து பயந்தாங்கொள்ளி தான். இருப்பினும் இந்த வக்கரம் அடைந்து விட்ட காரணத்தினால தன் துணிச்சல், தன்னம்பிக்கை வந்து மிக திண்ணமாக உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். இதெல்லாம் எப்படி இவ்வளவு துணிச்சலை எல்லாம் உள்ளுக்குள்ள அடக்கி வச்சிருந்தீங்க அப்படின்னு எதிராளிகள் வந்து அதிசயமாக ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய வகையில் இந்த 3ஆம் இடத்துல வக்கரமாகின்ற காரணத்தினால உங்களுக்கு வந்து அந்த துணிச்சல் வந்து இயற்கையாகவே கிளம்பும். ஆகையினால போராடித்தான் வாழ்க்கையை வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு துணிச்சல், தன்னம்பிக்கை பிறந்துவிடும். ஆகையினால இந்த காலகட்டத்தில் அவாளையெல்லாம் தாண்டி, அந்த உங்களை வந்து எதிர்த்து புறம் பேசி கொண்டிருப்பவர்களை எல்லாம் தாண்டி உங்களுடைய ஒரு திண்ணமான ஒரு வைராக்கியத்தை நீங்கள் காட்டுவீர்கள் அவர்கள். ஆகையினால எதிர்த்து பேச முடியாமல் திண்டாடி போயிடுவாங்க. நம்ம என்னமோ நினைச்சோம், குட்ட குட்ட குனிவா அப்படின்னு நினைச்சோம், இது வந்து எதிர்த்துருச்சு, இனி வந்து கொஞ்சம் நம்ம பார்த்து பக்குவமாக நடந்துக்கணுங்கிற எண்ணம் அவர்களுக்கு உருவாகிவிடும். சில குடும்பங்களில் கணவன் மனைவி பிரச்சனையும் பூதாகரமாக வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா தன்னுடைய தாயின் பேச்சை கேட்டுண்டு சில கணவன்மார்கள் வந்து சின்ன சின்ன தொந்தரவுகள் இவைகள்லாம் இத்தியாதி இவைகள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறையா மீனராசி பெண்கள்லாம் ஆவலாதி பண்ணி கொண்டு இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட நிலையில் வந்து உங்களுடைய துணிச்சல் அந்த குடும்பத்தில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வழக்கத்தை காட்டும். ஆகையினாலே புதுமை பெண்ணாக நீங்கள் புரட்சிகரமாக நடந்து கொள்ள முயற்சிப்பீர்கள். அதிலும் உங்களுக்கு வெற்றியாகவே அமைந்துவிடும். ஆக குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை வந்து குறைத்து அதனுடைய வெற்றியை கொடுக்கக்கூடிய அளவிலே இந்த உங்களுடைய ராசி நாயகன் வக்கரமாகி இருக்கின்ற காரணத்தினால புதுமை பெண்ணாக காட்சி கொடுப்பீர்கள். இந்த புதுமை பெண்ணாக இருக்கின்ற காரணத்தினால உங்களுடைய முன்னேற்றம் தடைபடக்கூடிய முன்னேற்றம் தடைபடாமல் செல்லும். மேலும் திருமண வயதிலே உள்ளவர்களுக்கு, இந்த திருமண வயசில் உள்ளவங்களுக்கு வந்து கண்டிப்பாக திருமண வாய்ப்பு வந்து தேடி வரும். தேடி வருவதோடு மட்டுமல்ல, சட்டு போட்டுன்னு பரிசத்தை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க, பேசுவாங்க, பரிசத்தை போட்டு அடுத்து முகூர்த்தத்தை குறிச்சிட்டே போயிடுவாங்க. அந்த அளவுக்கு அதிவிரைவு பயணமாக திருமண வாழ்க்கை பயணம் அமையும். சற்றும் எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழலாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அதிசயம் வந்து இந்த மீனராசியிலே பிறந்த பெண்களுக்கு, கன்னி பெண்களுக்கு அமையக்கூடும். அப்படிப்பட்டதாக இருக்கின்றது.
அதே போல் திருமண உறவில் சில பேருக்கு வந்து சந்தேகம் வரலாம். ஏழரை சனி நடக்கிறச்சே கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்கலாம். அதுக்காக ஏழரை சனி நடக்கும்போது 7.5 வருஷத்துக்கு கல்யாணம் பண்ணாமல் இருக்க முடியுமா? இப்போவுமே வயசு 20, 25, 30 அப்படிங்கிற வயசில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னொரு 7.5 வருஷம் கழித்து கல்யாணம் பண்ண சொன்னால் கிட்டத்தட்ட 35 கோடி பேர். ஆக அந்த மாதிரிலாம் நினைக்க வேண்டியதில்லை. ஏழரை சனி என்பது வந்து அது ஒரு பக்கம் செலவுகளை உண்டாக்கும். செலவுகளை உண்டாக்கக்கூடிய வகையில் இது சுப செலவுகளாக போகும் பொழுது மற்ற அசுப செலவுகள் வந்து குறைந்து போயிடும். ஆகையினால உங்களை பொறுத்த மட்டும் என்ன செய்யணும், அந்த பாரம்பரிய வழக்கம் என்று ஒரு கணக்கு இருக்குது. அந்த அதிகாலையில் 5 மணிக்கு இந்த குரு எப்போது வக்கரிக்க போகிறார் அப்படின்னா 15/10/2024 அன்றைய தினம் வக்கரிக்கிறாரு. அந்த தினத்திலிருந்தே நீங்கள் வந்து ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வக்கரமாகின்ற அந்த நாள் 15/10/24 முதல் அதிகாலையில் 5 மணிக்கு எழுந்து விட வேண்டும் என்ற ஒரு வைராக்கியத்தை மேற்கொண்டீர்களே ஆனால் 120 நாட்களில் உங்களுக்கு என்னென்ன நீங்கள் எதிர்பார்த்தீர்களோ வாழ்க்கையில் அத்தனை காரியங்களும் மிக சுலபமாக நடந்துவிடும். இது வந்து ஒரு பெரிய ஒரு ஏகப்பட்ட செலவு பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. அதிகாலையில் எழுந்திருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் படிப்பீங்களோ, குளிப்பீங்களோ, சமையல் வைப்பீங்களோ, ஏதோ ஒன்று 5 மணிக்கு எந்திரிங்க போதும். ஏன்னா லக்கணத்தில் உங்கள் ராசியில் வந்து ராகு என்ற கிரகம் அங்கே இருக்கின்றது. கருநாகம் என்று சொல்லக்கூடிய அந்த ராகு பகவான் மீனத்திலே இருக்கின்றார். அந்த ராகு சம்பந்தப்பட்ட நேயர்கள் எல்லாமே அதிகாலை 5 மணிக்கு எந்திரிச்சிட்டீங்கன்னு சொன்னா உங்கள் வாழ்க்கையில் விடிவு என்பது உங்களை நோக்கி வரும். நீங்கள் விடியலை நோக்கி நீங்க போக வேண்டாம், விடியல் உங்களை நோக்கி வரும். அப்படிப்பட்ட யோகா அமைப்பு. மரியாதை நீங்கள் தேடி போக வேண்டாம், செல்வத்தை நீங்கள் தேடி போக வேண்டாம், செல்வாக்கையும் நீங்கள் தேடி போக வேண்டாம். இவை அத்தனையும் உங்களை தேடி வரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். ராசி நாயகன் 3ஆம் இடத்திலே வக்கிரம், ராசியிலே கருநாகம் என்று சொல்லக்கூடிய ராகு, 12ஆம் இடத்திலே ஆட்சி மூல திரிகோணம் பெற்ற சனி என்ற காரணத்தினால அந்த அதிகாலை முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய 5 மணிக்கு எழுந்து விடுங்கள். எழுந்து நீங்க என்னமோ ஒரு வேலையை பண்ணுங்க, அவ்வளவுதான். காத்தால கண்டிப்பா குளிச்சே ஆகணும்னு கூட நான் உங்களுக்கு சொல்லலை. தூங்காதீர்கள். சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து விடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சகல நன்மைகளும் உங்களை தேடி வரும். குதர்க்கங்கள் எத்தனையோ சமாளிப்புகளெல்லாம் சமாளித்து வந்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதுக்கு விடை தெரியாமல் வேற ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க. இது எப்படி சமாளிக்க, வாழ்க்கையில் இவைகள்லாம் எப்போ நம்மளை விட்டு இந்த கஷ்டங்கள்லாம் விலகும் என்று ரொம்ப சிந்தனையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசி பெண்கள், இந்த கட்டாயமாக நீங்கள் இந்த பாரம்பரிய முறை என்று சொல்லக்கூடிய அதிகாலை 5 மணிக்கு, நம்ம இந்து பழக்கமே அதுதான்.
அதாவது கணவன் பெண் தூங்கி முன்னெழ வேண்டும் என்பது பெண்களுக்கும் அது ஒரு சம்பிரதாயமாகவே அந்த காலத்தில் வச்சிருக்கிறாங்க. பின் தூங்கி முன்னெழுதல் அப்படின்னு சொல்லி அதை இந்த குடும்ப பெண்களுக்காக பொதுவாக சொல்கிறேன். என்னன்னு சொன்னால், இந்த மாதிரி செயல்பாடு, இந்த பின் தூங்கி என்றால் கணவனை தூங்க வைத்த பின் நீங்கள் தூங்குவது, அதே போல கணவன் எழுவதற்கு முன் நீங்கள் எழுந்து விடுவது. இது வந்து பாரம்பரியமாக நடைபெற்று கொண்டிருந்த ஒரு கட்டம். அதெல்லாம் பழைய காலத்தில் இந்த பாரம்பரியத்திற்கு பேர் போனவங்க மீனராசி பெண்கள். நீங்கள் இப்படி நடத்தி காட்டினீர்களே ஆனால் உங்களை பார்த்து மற்றவர்களும் செய்ய தொடங்கிடுவாங்க. ஆகையினால அப்படிப்பட்ட ஒரு காட்சி நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு அந்த இதெல்லாம் கேரளாவில் வந்து நிறைய பெண்கள் இன்றளவும் படித்த பெண்களாக இருந்தாலும் இன்றளவும் அது நடந்து கொண்டிருக்கின்றது. நம்ம தமிழர் பண்பாட்டிலிருந்து தான் அங்கே எல்லாமே போச்சு. இப்போ தமிழர்கள் மறந்து விட்டோம், அவங்க அதை செயல்படுத்திக்கிட்டு வராங்க. ஆகையினால இந்த முறையை கடைப்பிடியுங்கள், வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றியை சந்திக்கப் போகின்றீர்கள். ஏழரை சனி ஏழரை சனின்னே நினைக்க வேண்டாம். அது அப்பாட்டுக்கு ஒரு ஓரமாக போய்கிட்டு இருக்கட்டும். நம்மளுடைய செயல்பாடுகளில் வீறு கொண்டு எழுந்து செயல்படுங்கள். நான் பெரிய ஒரு கஷ்டமான ஒரு வேலையை கொடுக்கல உங்களுக்கு. நைட்டில் வந்து சீக்கிரம் படுங்க, காலையில் 5 மணிக்கு எந்திரிங்க. இதுதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. சரி, நைட்டில் எத்தனை மணிக்கு படுத்தால் அதை நான் அடுத்த வரையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அதெல்லாம் முடியாது சாமி, நாங்கள் படுக்கிறது 11, 11:30 தான் படுப்போம். சில பேர் 12:30 வரைக்கும் கூட ஆயிரும். செல்லு பார்க்க வேண்டியிருக்கு, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்லலாம். நான் அதை கூட விட்டுருந்தேன். நீங்கள் எத்தனை மணிக்கும் படுங்க, அதிகாலை 5 மணிக்கு எழுந்து விடுங்கள். இது மட்டும் செய்யுங்க. நீங்கள் மற்றது எல்லாமே உங்களை தேடி தன்னால் வரும். கஷ்டங்கள் விலகிவிடும். சனீஸ்வரனே உங்களுக்கு அருள் புரிவார், நல்ல அருள். உங்களுடைய உழைப்பை பார்த்து, உங்களுடைய அதிகாலை எழுதலை பார்த்து அவர் சனீஸ்வரனே உங்களுக்கு நல்ல யோகத்தை அவர் அள்ளி கொடுப்பார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்று ஒரு கணக்கு உண்டு. ஆக ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல இந்த குரு வக்கிரம், அந்த ரெண்டாம் இடத்தை சனி வக்கரச்சனி பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 12ல் அவர் ஆட்சி மூலத்திரிகோணமாக தான் இருக்கிறாரு. ஆகையினால் இந்த வக்கர குரு என்பவர் வந்து உங்களுக்கு மிக முக்கியமான யோகத்தை வழங்க காத்திருக்கின்றார். ஆகையினால நான் சொல்றதை செஞ்சு பாருங்க, மற்றதெல்லாம் தன்னால் நடக்கும். நீங்களே கமெண்ட்ல போட்டு விடுவீங்க, நீங்கள் சொன்னபடி செஞ்ச சாமி இந்த மாதிரி எனக்கு கிடைத்தது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக போடுவீங்க. வாழ்க்கை என்பது நாம் வாழ்ந்து காட்டுவதற்காகத்தான் வாழ்க்கை. இதை விட்டுட்டு இப்படி இருக்கே அப்படி இருக்கேன்னு புலம்புவது வேண்டாம். சில பேர் உங்களை வந்து எப்படியாவது மடக்கிற வேண்டும், உங்களை வந்து தொல்லை கொடுத்து உங்களை பாழாக்கிற வேண்டும் என்று சில சொந்த பந்தங்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உழைப்பு என்பது இந்த ஒரு உழைப்பு தான். அதிகாலை 5 மணிக்கு எழுந்து விடுங்கள். ஆக அது உங்களை மிகுந்த உன்னத உயரத்தில் எடுத்து வைத்து அழகு பார்க்கும்.
குடும்பத்தில் அவ்வளவு யோகங்களும் உங்களுக்கு வந்து சேரும். பொத்தாம் பொதுவாக சொன்னீங்கன்னு சொன்னால் குடும்பத்தில் கதாநாயகியாக இருக்கக்கூடியதே நீங்கள் தான். ஆகையினால உங்களுடைய உழைப்பு மிகவும் முக்கியம். பணி சுமை வந்து இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு குறையும். பணிபுரியும் இடத்தில் சக ஊழியர்கள்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக பார்த்த ஒரு கட்டம் போய் இப்போ அந்த ஊழியர்கள் உங்களுடைய தயவை பெற வரக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். சம்பள உயர்வு சற்று உயரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஒரு அன்பர் பொதுவான வீடியோவில் பேசியிருக்கும் போது ஒரு அன்பர் கேட்டிருந்தார், வெளிநாடு யோகம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டார். அந்த மீனராசி அன்பர் வந்து வெளிநாடு யோகம் என்பது இந்த காலகட்டத்தில் வந்து கிடையாது. ஆகையினால இந்த வக்கர குருப்பெயர்ச்சி முடியட்டும், அதாவது 11/2/2025க்கு பின் அந்த வெளிநாடு யோகம், கடல் கடந்து சென்று வரக்கூடிய சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு யோகம் உண்டு. அதுவரையிலும் கிடையாது. அதனால தான் அந்த ராசியில் வந்து அது பேசலாம் அந்த வீடியோவில். இப்பொழுது உங்களுக்கு பெண்களுக்கு உண்டான சிறப்பு பலன்களில் பேசும்போது பணிச்சுமை குறையும், பணி உயர்வு கிடைக்கும், சக ஊழியர்கள் உங்களோடு ஒத்து போவார்கள், மேலதிகாரியின் அன்பை பெறுவீர்கள். இது இந்த கேட்ட சலுகைகள் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இது தவிர்த்து டெப்டேஷன் பணியாக கொஞ்சம் டிஸ்டன்ஸில் உங்களை போடலாம். அங்கே உங்களுக்கு வந்து நல்ல பேர் கிடைக்கக்கூடியதாகத்தான் அமையும். அங்குள்ள மேலதிகாரி வந்து உங்களுடைய தயவை ரொம்ப விரும்பி பாராட்டுவார், உங்களுடைய திறமையை வந்து பாராட்டக்கூடியவராக இருப்பார். ஆகையினால் உங்களுக்கு நீங்கள் எங்கே தூக்கி உங்களை போட்டாலும் அங்கே உங்களுடைய முத்திரையை பதித்து நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்குகின்றது. ஆகையினால் இந்த மீனராசியிலே பிறந்த பெண்களுக்கு இந்த வக்கர குருப்பெயர்ச்சி என்பது மிகுந்த ராஜயோகத்தை வழங்குவதாக இருக்கின்றது. குலதெய்வத்தினுடைய அருளை வியாழக்கிழமை என்று தரிசனம் செய்து வாருங்கள். அந்த குலதெய்வத்துக்கு போக முடியாவிட்டாலும் குலதெய்வத்தினுடைய அந்த ஃபோட்டோவை வச்சு கூட நீங்கள் சேவிக்கலாம். வியாழக்கிழமை தோறும் அதுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுங்க. அல்லைங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தேன்னு சொன்னால் உங்களுடைய எண்ணங்களெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக நடந்தேறும். வாழ்க்கையில் எந்த குறைகளும் இல்லாமல் ஏழரைச்சனியினுடைய தாக்கமே தெரியாத அளவுக்கு போயிடும். ஆகையினால இந்த ஒன்றை மட்டும் செய்யுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு யோகங்கள் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.